வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? 6000 ரூபா டோக்கன் வாங்கினீங்களா? இப்போ ஃபுல்லாக டோக்கன் தந்துன்றாங்க தெருவெல்லாம் கூட்டமாக. தம்பியை குளிப்பாட்டி இப்போ தான் முடித்தேன். போய் கேட்கணும். கூட்டத்தை பாருங்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, வீடு வீடாக வந்து தருவோம், கும்பல் சேராதீங்க, அந்த தெருவுக்கு வாங்கன்றாங்க. இருந்தாலும் பாருங்கள் கூட்டத்தை. ஒரு ஆளை சுற்றி கும்பலாக சென்ட்டாங்க, அவங்கள எப்படி தர முடியும்? அதான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த தெரு தெரு தெருவாக வரேன்றாங்க, பக்கத்துல இருந்து வராங்க. பாவம், என்ன பண்ணுறது? டோக்கன் மிஸ் ஆகிடுச்சுன்னா கிடைக்காதுன்ட்டு நான் போய் பார்க்குறேன் டோக்கன் கிடைக்குதான்னு. இப்போ இல்லை, இன்றைக்கி நம்ம வந்துச்சுன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு டோக்கன் கிடச்சிருக்கான்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மி. நேற்று நம்ம முத்துமாரியம்மன் கோயில் பக்கத்தில் வந்து சரியான கூட்டம் இருந்துச்சு. 500 பேர் இருந்துட்டு தர முடியாது உங்களுக்கு. நைட்டு மழை பெஞ்சிருக்கு பாருங்கள். அப்படி சொத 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 சொதன்னு ஆயிடுச்சு நம்ம ரோடு. கும்பலில் பூந்து வாங்கியாச்சு. அவ்வளோதான். தெருவில் இருக்க வந்தாங்க, நான் தரமாட்டேன்ட்டாங்க, அமுச்சிட்டாங்க. வரம்மா, ஏம்மா கும்பல் சேர்றீங்கன்ட்டு தெரு தெருவா வருவாங்க. ஆயிடுச்சு. நான் இந்த தெருவில் இருக்க வாங்குறது ரொம்ப கஷ்டம் போச்சு. ஒரே சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாரு, அந்த கோடு போட்டவர் லைனில் வாங்க நான் கரெக்டாக தரேன்றாரு. இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு டோக்கன் கொடுத்துறாங்க. 18ஆம் தேதி சாயங்காலம் 4லேருந்து 6க்குள்ளே லைன் கிடைக்கும்னு சொல்லிக்கிறாங்க. அது கொஞ்சம் கூட்டம் தெரு தெருவாக போனால் கூட ஒரே டே போனால் தான் கூட்டம் இருக்கும். அடிக்கிறாங்க பாருங்க, பாவம் போட்டுக்கிறாங்க. இந்த அம்மா தான் கொடுக்குறாங்க பாவம். இந்த அம்மாவில் கொடுக்க முடியல. பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்துட்டாங்க. அதான் ஒரே சண்டை ஆயிடுச்சு. ஓகே, உங்கள் வீட்டில் என்ன நீங்கள் ஸ்பெஷல் இன்னைக்கு? நம்ம வீட்டில் தக்காளி வெங்காயம் என்ன சட்னி?
வெங்காயம் தக்காளி சட்னி.
வெங்காயம் தக்காளி சட்னி. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சட்னி இல்லை?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன தான் சட்னி பண்ணாலும் இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும். தோசையா இட்லி போட போறியா?
ஆ தோசை.
தோசை ஊற்று ஊற்று.
இதோ ஊற்ற போகிறேன்.
கொஞ்ச நாளாக நான் எந்த வேலையும் வீட்டில் செய்கிறது இல்லைல்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ, அப்போ நிறைய வேலை செஞ்சிருந்தேன். இப்போ நான் சோம்பேறித்தனம் ஆயிடுச்சா இல்லாட்டி திமுறை ஆயிடுச்சான்னு தெரில.
திமிரா?
ஆமாம், எல்லா வேலையும் பாவம் இவங்க தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நான் கொஞ்ச நேரம் ஹெல்ப் பண்ணேன், எதனா பண்ணுவேன். இப்போ எல்லாம் இவங்களே பண்ணுறன்றப்ப நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? Any help
nothing. No.
சொல்லு, நான் பண்ணுறேன்.
வேண்டாம் வேற.
நான் என்னங்க பண்ணுறது? உதவி செய்கிறேன்னு சொல்கிறேன். கிட்ட வந்தாலும் வேணாம் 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 வேணாம். சரி, அப்போ சில்லறை ஜாமான் தான் தொலைணும், அதுவும் தொலைக்க வச்சுட்றாங்க. துணி பீ துணி துவைக்கலாம், அது குழந்தை துணி அதுவும் துவைச்சி வச்சிடுறாங்க. வாஷிங் மிஷின் துணி எல்லா வேலையும் நான் பண்ணுறேன். நான் எதுக்கு வீட்டில் இருக்கேன்? ஆ, கீழே மேலே சூரிய கூட போனால் கலடா பண்ணும், இவங்க கூட போனால் கலடா பண்ணும். நான் சுட்டா தோசையா யார் சொல்ல போகிறேன்?
இதை சொல்கிறேன், உங்களுக்கு தான்.
எனக்கு வேண்டாம், மருமகளை கொடுத்துரு முதல்ல.
இதோ பாப்பா குளிப்பாட்டிட்டு இருக்காங்க அம்மா.
நீ சரி, நீ சுட்டு கூட எத்தனை மருமகளை கொடுத்துட்டு வரேன் நான். மேலே இருப்பாங்க அவங்க குழந்தைய பார்த்துன்னு. படிக்கட்டு இறங்கி என்ன நம்மளுக்கு தான் பயமாக இருக்கும் குழந்தைய வச்சு நேரம். நீ வர நான் மேலே இருமான்ட்டேன் நான். அது வேறு சிசன் வேறு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் நான் வர வேணாம் சொல்லிட்டேன். ஆனால் நம்மளுக்கு அவங்க நடந்து போகிறது பயமாக இருக்குது எனக்கு. என்ன வேணாலும் இங்கேருந்து கீழே தான் மேலே, கீழே தான் மேலே, கீழே. நான் இப்போனா ஒரு தடவை இவங்க காலையில் டிஃபன்லேருந்து காஃபிலேருந்து மதியானம் எல்லாம் இவங்க தான் பண்ணுறாங்க. கால் வலி பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
பேரன் வந்து நான் டல்லாகிட்டா அவங்க சுறுசுறுப்பாயிட்டாங்க. இல்லை, நான் ஏகப்பட்ட வேலை எல்லா வேலையும் செஞ்சுருந்தேன். இப்போ நான் டல் ஆகிட்டேன், அவங்க பயங்கர சுறுசுறுப்பாயிட்டாங்க, என்னோட சுறுசுறுப்பாயிட்டாங்க. அது பேரன் வந்த ராசியானு தெரில, விழுந்து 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 வேலை செய்கிறாங்க. பேரை வளர்த்தோம், அவனுக்கு பிடிக்கிறது ஒன்றும் இல்லை. பேரன் பேர் கேட்டிருந்தீங்க, போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். மேவரிக் கிரிட்டன். மேவரிக்னா மாவீரன், கிரிட்டன்னா கிருஷ்ணன், மாவீர கிருஷ்ணன். அதை வந்து மேவரிக் கிரிட்டன் வச்சுருக்காங்க. பேர் நல்லா இருக்குங்களா? நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுவோம். Okay, thank you. Sir testing dosa எப்போ நம்மளுக்கு தான் எடு. நம்மளுக்கு கடையில் போட்டு அப்புறம் எல்லாருக்கும் சுட்டு லாஸ்ட் சாப்பிடும். அப்படி ஒரு தோசை போதும். Thank you. அம்மா அடி வாங்க தோசை சாப்பிட்லாம் வாங்க. ஸ்டாண்ட் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது, லைட்டாக தூருது மறுபடியும். வாங்க தோசை சாப்பிட்லாம். தோசை இந்த சட்னி ரொம்ப பிடிக்கும், தக்காளி வெங்காயம் போடுற சட்னி. ஐ சூப்பர். சாப்பிட்டீங்களா? இப்போ தம்பி கற்றுமோ எம்மாடி முருகா, மழை பெய்யறதால எல்லாம் கீழே சூரிய ரூமில் துணி போட வேண்டியதாக இருக்குது. இப்போ சூரியக்கு டேப் போட்டுட்டு சூரிய தோசை எடுத்துன்னு வரணும். வயசான காலத்தில் வெயிட்டை வச்சு ஏற முடியல, இறங்க முடியல. அம்மா சூரிய வரவா, டேப் போட்டணுமா? ட்ரெஸ் எல்லாம் உட்காந்துருப்பான் டேப் போட்டுட்டு. ஆ இந்த ஒரு இந்த காய் போட்டால் ஒரு முடிஞ்சிடும். வரவா? ஃபைன். மலை போல பலமான மனம் வேண்டும் உனக்கு, செய் நன்றி மறக்காத குணம் வேண்டும் உனக்கு, தெய்வங்கள் உண்டென்று நம்பிக்கை கொண்டு சேவைகள் செய்தால் உன் தேசம் பிழைக்கும், நீ பிறர்க்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா அம்மம்மா.
தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான், தாய் என்றும் தந்தை என்றும் சொல்லி வளர்த்தான்.
Iyo, maka. Udah mana?
நான் உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா அம்மம்மா, தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். இப்போ குளிப்பாட்டி டேப்பெல்லாம் ஒட்டி இப்போ தோசை சுட்டுறோம். ஓ ஓ அப்படி போடுறியா? தாமா அம்மம்மா. இந்த பாட்டு நான் டிக்டாக்ல பண்ணேன்,
Mama, Dewaji.
Sivaji sir மாதிரி பண்ணேன்.
Balik, bapa Dewaji pana.
கிட்டத்தட்ட ஒரு 60-70 லட்சம் பேர் பார்த்தாங்க அந்த டிக்டாக் வீடியோ.
Eh, ada kata kai.
அடிபட்டுச்சு. நீ தானே கட்சி விட்ட.
Siapa?
இவன் தாங்க கட்சி விட்டான். இங்கே பாருங்க, இந்த இடத்துல இருக்கா, இவன் தான் கட்சி விட்டு, நீ தான் கட்ச.
Eh, bin,
என்னது செவுத்துல வச்சிங்களா?
bin, மொட்டை மாடி bin.
Correct correct correct. ஞாபகம் இருக்கா உனக்கு? தாடி தான். சரி, மேலே போய் தோசை எடுத்துன்னு வரட்டா? ஆ ஓகே. இங்கே மழை பெய்யறதால இங்கே பாருங்க, இந்த கொடி கண்டிலன்னா சுத்தம் ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கோம். உங்கள் ஊரில் மழை பெய்யுதா? Right, okay. மழை பெஞ்சால் சந்தோஷம்தான், பட் அதிகமாக பெஞ்சால் கொஞ்சம் கஷ்டம். ரைட், இப்போ தம்பிக்கு கொஞ்சம் தோசை சுட்டு எடுத்துன்னு வரணும். நீங்களாம் சாப்பிட்டு டிஃபன் பண்ணிட்டீங்களா? Right, okay. ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, என்னங்க பிரதர் போட்ட வீடியோ போடுற மாதிரி இருக்குன்ட்டு. இல்லைங்க, நம்ம காலையில் எழுந்திரிக்கா பல்ல வரணும், டெய்லி தான் பல்ல விளக்கணும், அதுக்கோசம் பல்ல விளக்காமல் இருக்கிறோமா? அதனால நான் போடுற வீடியோ போட்டு தான் இருக்கேன். நிறைய பேர் பிடிச்சிருக்கு, சில பேர் பிடிக்கல, போர் அடிக்குதுன்றாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. வெளியே என்ன போனால் கண்டென்ட் போடுவேன், வெளியே எங்கேயும் போக முடியல நம்மளால். இப்போ கோயில் எங்கே போனால் கண்டிப்பாக போகிறேன். பக்கத்தில் இருக்கிற கோயில் அதெல்லாம் அப்படியே ஒரு வீடியோ பண்ண எனக்கு ஆசை. எங்கெங்கே போகிறது? லாக் ஆகிட்டோம். தம்பிக்கு நான் லாக் ஆகிட்டேன், பேரனுக்கு என் ஒய்ஃப் லாக் ஆகிட்டாங்க. எங்கேயும் அவங்களாலையும் போக முடியாது, என்னாலையும் போக முடியாது. இதுவும் கடந்து போகும், ஆனால் எதுவும் மறந்து போகாது. ஓகே, மோட்ரு போட்டிருக்கேன், தான் வெயிட் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய டிஆர் சுரேஷ்.